நீ கட்டி வைக்கிற பாப்பா உனக்கு தெரியல இல்லையா?
என்ன அதுக்கு அப்படி கத்திக்கிறா?
பைத்தியக்காரி ஹாஸ்பிட்டல் வந்தவல பாப்பா உனக்கு தெரியல?
யாரா பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் வந்தது?
நான் தான்.
கூடி எப்பவுமே டாக்டர் வச்சுருக்காரு. நான்
ஆமா, இவர் தான் டாக்டர் நர்சிங்.
நர்ஸு.
பாப்பா அம்மா, பாப்பா ருக்மணி.
வெளியே சொல்லி ஆகணும். அக்கா வணக்கம்க்கா.
ஆ வணக்கம் தான் தனக்கழகு.
அக்கா அப்படி இருந்தாலும் இந்நாளில் பரிபந்தம் என ஏன் அழைத்துள்ளீர்கள்?
இருந்தாலும் ஆமா. ஓ
எதற்காக வர வரவழைத்தீர்கள் அக்கா?
அப்படியா?
ஆமாம் அக்கா.
இருந்தாலும் ஏதோ காரணமாக அக்கா அழைத்திருக்கிறார்.
நம்ம பெரிய அக்கா.
அக்காவை பார்க்க வேண்டுமானால் நான் மட்டும் சென்றால் ஆகுமா?
நானும் வருவேன். அக்கா விட்டுட்டு போனேன்னா அவன் உன் மேல கா விட்டுருப்பேன்.
கோபம் வந்துடும்.
ஆமா கண்டிப்பா.
அதனால தான் உன்னை கூப்பிட்டுக்கிறேன்.
ஆனா ஒரு வாரமா விட்டுட்டு போனேன்ல, அதுக்கே உன் மேல எனக்கு கோவமா தான் இருக்குது.
ஆமாம் சரி, அதனால தான் நீ கூப்பிட்ட.
ஆ ஆ
சொல்லிட்டு வரணும். யாரா வண்டியை போனதலா
அடியா மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இருக்கிற எனக்கு இப்படி இருக்கிற கால் எனக்கு அப்படின்னு வச்சுக்க.
ஏய் பாவம் அவன் அவன் செல்ல
அரே எப்படி மிலிட்ரி கால் எடுக்கிற மாதிரி இருக்கிற? மிலிட்ரியில போய் ஆறு மாசம் வேலை செஞ்சு போட்டு வந்துருக்குறேங்க.
ஏன் வந்துட்ட?
வானம் முடிக்கிட்டாங்க வந்துட்டோம். அக்கா உங்ககிட்ட என்ன வள வள பேசி மா லட்சுமியம்மா
போய் வா சீக்கிரம்
தங்கம் கூட்டி வரியா இல்ல வச்சா?
தங்கை மாதிரி வந்து விட்டார்கள். கூட்டின்னு வந்து கூட்டின்னு வந்துடுவாங்க.
சரி போ கூட்டி.
மா புறப்படலாமா?
நடப்பலாம்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரவர காத்திருக்க பாடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரவர காத்திருக்க பாடு ராஜா. அம்பி அம்பி வாழ்ந்தால போது ராஜா, ஆத்து வெள்ளம் போல இங்க ஓடு ராஜா. ராஜா ராஜா.
சொல்லாடியா தங்கையாளே என்ன
ஆனா எனதருமை அக்கா
சொல்லாடி பாசமுள்ள தங்கையாளே என்ன
அக்கா
அக்கா உன் பாதம் போட்டினேன், எனதாசை தீராத கால் மழையானே.
மல்லிகைய முல்லை கொண்டு
ஒயர்ல கட் பண்ணு.
ஆனால் கேளுங்களே அக்கா, உடன் பிறக்காவிட்டாலும் ஒருவரே மாலையிட்டீர்கள்.
தங்க ஒருவரே மாலையிட்டு இருக்கிறேங்க.
அதனால் உன்னுடைய தங்கை ராதா கோடான கோடி வணக்கம் சுவாமி.
ஆகட்டம்மா. ஏம்மா
அக்கா, உன் சின்ன தங்கை ருக்மணி அநேக கோடி நமஸ்காரங்கள் அக்கா.
எலே எலே தங்க ஓடோடி வந்து அக்களோட திருவடியை பணிகிறார்.
அக்கா, ஆமாக்கா.
இந்த பார்ப்போற்ற ராஜ்யசபையிலே இல்லையா,
ஆமா,
அக்கா,
இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
எப்படி அக்கா?
அடி மாதர் போலே முடிவேக்கு மகராசியா கண்ணி காந்திரோடியா அண்டாவான கண்ணி அருளை பெற்றியார். அடி அண்டாவானோ கண்ணி அருளை பெற்றியார். நீண்ட காலம் கண்ணி வாழ்ந்திரோடி, நீண்ட காலம் கண்ணி வாழ்ந்திரோடி. அடி அருமை தங்கிய பெருமையாகவே, அருமை தங்கிய பெருமையாகவே, அருமை தங்கிய பெருமையாக என்று சுகமாய் வாழ்வார்.
அக்கா அக்கா, ஆமா
தங்க ஓடோடி வந்து அக்களோட திருவடியை பணிந்தனால்
ஆமா
ஆமாங்கா.
நம்மளோட கணவர் இருக்கிறார் பார் ஆண்டவர்.
ஆமா
ஆமா
ஆண்டவரோட அருளை பெற்று
ஆமா
ஆமாம்.
கலைத்தாயி கிருவினாலே என்றென்றும் நீங்கள் வாழ்க, உங்க கலை வாழ்க, என்றைக்குமே சுகசேமமாக வாழ்ந்திருப்பாய்.
ஓ ஆமா ஓ ஆமா அக்கா, உங்களை போல் பெரியவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் நீ ஏனா ஒரு தாய் வயிற்றில் கரு உருவாகி பிறக்க கிடையாது.
ஏண்டி இறந்தால் பிறக்காத பிள்ளை
எங்க பிறந்தவள்?
கடல்ல அலைக்கடல்ல பிறந்தபடி
சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய அலை கடலிலே தோன்றியவள். அதனால் உங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நாங்கள் எப்போதும் நன்றாகவே இருப்போம் அக்கா.
இறந்தால் ஆகட்டும்மா.
இருந்தாலும் இந்நாளையில் பார்த்தால் தங்கை மாறே திடீரென்று அழைத்திருக்கிறாயே, காரணம் என்ன?
என்னக்கா காரணம்?
இது கேக்குறீங்க?
ஆமாக்கா,
இதைத்தான் கேட்கிறேன்.
ஐயோ, எங்க தங்கச்சிங்கன்னா தங்கச்சி தான்.
அரண்மனையில அத்தனை வேலை இருக்கு.
அவசரம் எனக்கு, அதனால தான்
அரண்மனையில அத்தனை வேலை இருக்குக்கா.
வேலை இருக்கு.
அதை விட்டுட்டு உடனே தங்கைமார் வரணும் வரணும் அப்படின்னு அழைச்சது காரணம் என்னக்கா?
சொல்றவாமா?
சொல்லக்கா.
ஆசையால் அமுதனாவே பேசவே வரவழைத்தாய். ஆசையால் அமுதனாவே பேசவே வரவழைத்தாய். பேசவே வரவழைத்தாய். கொடி பாதம் மாறிவோம் என் தங்கை மாறே, செடி பாதம் மாறிவோம். கொடி பாதம் மாறிவோம் என் தங்கை மாறே, செடி பாதம் மாறிவோம்.
ஆகட்டும் அக்கா.
ஒடிவாடி தங்கை மாறே ஒத்த பேரோ நாடியார். ஒடிவாடி தங்கை மாறே ஒத்த பேரோ நாடியார். ஒத்த பேரோ நாடியார். ஒடி பாதம் மாறிவோம் என் தங்கை மாறே, செடி பாதம் மாறிவோம். அடி ஓடி வாடி.
அக்கா.
இந்நாளில் என்னவென்று தெரியவில்லை.
ஆமாக்கா. ஓ ஆமா
நம்மளோட கணவர்
ஆமா
வர வேண்டும் வர வர வேண்டும் என்று சொல்லி ராதா இல்லையா, லட்சுமி, ராதா, ருக்மணி
ஆ ஆமா ஆமாக்கா.
மூவர் மட்டும் வர வேண்டும் அப்படி என்று அழைத்திருக்கிறார்.
ஆமா.
அழைத்திருக்கிறார்.
என்ன காரணம் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
சென்று பார்க்கலாமா?
அப்படியே ஆகட்டும்க்கா.
சென்று பார்க்கலாம். சொல்லிட்டு வரணும் வீட்டுக்காரர்கிட்ட.
சொல்லணுமா?
என்னண்ணா
நாமளே தாரியான்னு போலாம் நடக்கு, நீ நம்ம வீட்டுக்கு போறதுக்கு என்ன?
அதுக்குன்னே ஆளுகார பையன் வந்திருக்கான்.
ஐயோ, எங்க அழக புள்ளக்கு வலி, எங்க அழக புள்ளக்கு வலியும் ஏண்டி அப்படி பயந்து கிடக்குறீங்க?
சொல்லிட்டு வந்த சாமி கிட்ட
எங்க மாமக்கிறாங்களா?
இருக்கிறார் இருக்கிறாரு சாமி ஆண்டவா ராதா லட்சுமி.
சொல்லிட்டு. மாதவா.